கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் நம்ம முப்பத்தி மூன்றாவது சங்கீதத்தை தியானிக்க போகிறோம். இது தாவீது பாடின சங்கீதம். இந்த சங்கீதம் முழுவதும் தாவீது ஆண்டவரை துதித்து ஜெபிக்கிற சங்கீதம். இதில் மொத்தம் இருபத்தி ரெண்டு வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. அவர் வார்த்தையினாலும் கட்டளையினாலும் இந்த முழு சர்வ லோகத்தையும் சிருஷ்டித்திருக்கிறார். சகலமும் அவர் சொல்ல ஆகும், சகலமும் அவர் சொல்ல நிற்கும். ஒரு நாள் சாயங்கால நேரத்துல இயேசு சீசர்களை பார்த்து அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லுகிறார். எல்லாரும் சேர்ந்து படகுல பயணிக்கிறாங்க. அந்த நேரத்துல பலத்த சுழல் காற்று உண்டாகி படகுகள் நிரம்பத்தக்கதாக அலைகள் அந்த படகு மேல மோதுகிறது. இயேசு பின்னணியில தலையணை வைத்து நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். சீஷர்கள் எல்லாரும் பயந்து இயேசுவை பார்த்து, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்லுறாங்க. உடனே இயேசு எழுந்து என்ன சொல்லுகிறார் தெரியுமா? மார்க்கு நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இயேசு காற்றையும் கடலையும் அதட்டுகிறார். கடலை பார்த்து இரையாதே, அமைதலாருன்னு சொல்லுகிறார். உடனே அவருடைய வார்த்தைக்கு காற்றும் கடலும் கீழ்ப்படிந்து அமைதலாயாகிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பதாக பயங்கர கொந்தளிப்பு, கடல் கடலுக்குள்ள படகு மூழ்கி போய் இப்போ நம்ம மரித்து போக போகிறோம் என்ற சூழ்நிலை. ஆனால் இயேசு எழுந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார், ஒரு கட்டளை இடுகிறார். உடனே காற்றும் கடலும் மிகுந்த அமைதலாகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் படகு என்ற உங்களுடைய வாழ்க்கையில கூட இதே போல சுழல் காற்று அடித்து கொண்டு கொந்தளித்து கொண்டு உங்களுடைய படகு மூழ்கத்தக்கதாக உங்களுடைய படகு காற்று அலைகளினால அலசடிப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். உங்களுடைய பிரச்சனைகளை பார்த்து அமைதலாயிரு, இறையாதே என்று கட்டளையிடுகிறார். நீங்க எந்த சூழ்நிலையில இன்றைக்கு இருந்தாலும் ஆண்டவர் சொல்லும் பொழுது அது அப்படியே கீழ்ப்படியும். ஒருவேளை இன்றைக்கு நீங்க என்னுடைய வாழ்க்கை ஒரு அமைதலற்ற நிலைமையில இருக்கு, கொந்தளிப்பில் நான் தத்தளித்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குடும்ப வாழ்க்கையில, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, என்னுடைய ஊழிய காரியங்கள்ல, என்னுடைய பிஸ்னஸ்ல, இன்னும் நான் படிக்கிற பள்ளிகளில், நான் வேலை செய்கிற ஸ்தலங்களில, மனிதர்கள் மூலமாக, பிசாசின் மூலமாக, வியாதிகள் மூலமாக இன்னும் எனக்கு ஒரு அமைதலே இல்லை. என்னுடைய வாழ்க்கை அலசடிப்பட்டு கொண்டு கொந்தளித்து கொண்டிருக்கிறது, என் படகு கவிழ்ந்து போக போகிறது என்று சீசர்களைப் போல நீங்களும் பயந்து கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கை என்னும் படகில் இருக்கிறார். ஆண்டவர் அதை பார்த்து அதட்டுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில மிகுந்த அமைதல் இன்றைக்கு உண்டாகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த இடத்திலும் பயப்படாதிருங்கள், தைரியமாயிருங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பயணித்து கொண்டிருக்கிறார். அவர் உங்க பக்கத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சேதமும் ஆவதில்லை. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு அமைதலை கட்டளையிடுகிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் ஏசப்பா, அப்பா எங்க வாழ்க்கை என்ற படகை உம்முடைய கரத்துல தருகிறோம்ப்பா. நீ எங்களோடு கூட பயணிங்கப்பா. நீங்க எங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு சேதமும் ஆகாதுப்பா. அப்பா, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகள், என்னுடைய வாழ்க்கையும் இதே போல பிரச்சனைகள் நிறைந்து கொந்தளித்து காணப்படுகிறது. பலத்த காற்றும் சுழல் காற்றும் என்னுடைய வாழ்க்கையை அடித்து கொண்டிருக்கிறது என்று உம்மை பார்த்து சொல்லுவார்களானால் இன்றைக்கு தேவன் அவர்களுக்கு ஒரு அமைதலை கொடுக்கும்படிக்காய் நான் செபிக்கிறேன்ப்பா. ஏசப்பா, உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீங்க பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, எங்களை வழி நடத்துங்க, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு அவர் வார்த்தையின் மூலமாக கட்டளையிடுகிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அமைதல் உண்டாகிறது. நிச்சயமாய் ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless.